ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் அமோனியம் நைட்ரேட், தொலைத்தொடர்பு உபகரணங்கள், வறுத்த பருப்பு வகைகள் உள்ளிட்ட பொருட்களின் மீதான வரி கணிசமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அவை என்னென்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
ஒன்றிய பட்ஜெட்டில் பிளாஸ்டிக் மற்றும் வேதிப்பொருட்கள் மீதான சுங்கவரி உயர்த்தப்பட்டுள்ளது. அதில் அமோனியம் நைட்ரேட் மீதான சுங்கவரியை ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமோனியம் நைட்ரேட்டை சார்ந்த வெடிபொருள், உரம் உள்ளிட்ட பொருட்களின் விலை உயரும். பிவிசி பிளெக்ஸ் மற்றும் பிளெக்ஸ் பேனர்களுக்கான மூலப்பொருட்களின் சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதமாகவும், ஆய்வகத்திற்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வேதிப்பொருட்களுக்கான சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து நூற்றி ஐம்பது சதவீதமாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சூரிய மின்கலத்திற்கு பயன்படுத்தப்படும் சோலார் கிளாஸுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பத்து சதவீதமாக வரி உயர்த்தப்பட்டுள்ளது. மின்னணு சாதனங்களில் பயன்படுத்தப்படும் சர்க்கியூட் போர்டு, தொலைத்தொடர்பு உபகரணங்களின் சுங்கவரி பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. புரதச்சத்துக்கள் கொண்ட வறுத்த பருப்பு வகைகள் மற்றும் விதைகளின் மீதான வரி முப்பது சதவீதத்திலிருந்து நூற்றி ஐம்பது சதவீதமாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.